அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmarin channel. ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு என்னென்னா, இந்த வருஷம் தொடக்கத்தில் தமிழ் படங்கள் அந்த அளவுக்கு பெரிய அளவில் பேசப்படலை. பட் இப்போ அடிச்சாடு கபிலா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ தமிழ்லேயும் தரமான படங்கள் ஹிட் ஆகிக்கிட்டே வருது. அதுவும் ஒரு நார்மல் பட்ஜெட்டில் உள்ள படம், பெரிய அளவு கேஸ்டிங் எதிர்பார்ப்பை விட இல்லைனாலும் கதையின் நாயகனாக நடிக்கிறவங்களும் வந்து வெற்றி பெற்று வராங்க. அது இல்லாமல் முன்னணி ஹீரோக்கள் படங்கள்லாம் லைனில் இருக்குது. ஸோ இது தமிழ் படங்களுக்கு நல்ல ஒரு தொடக்கம்னு சொல்லலாம். போன வாரம் கருடன் படம் நடிகர் சூர்யா அவர்கள் கதையின் நாயகனாக நடித்து மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆயிடுச்சு. தமிழ் படத்துக்கு ஒரு நல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸு, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்லாம் பெற்று இருந்துச்சு. அதே போல் இந்த வாரம் ரொம்ப நாளாக தமிழில் வந்து பெரிய அளவு படங்கள் பண்ணாமல் இருந்து ஹிந்தியில் வந்து நிறைய படங்கள் மற்றும் மொழிகளில் தெலுங்கு மற்றும் மலையாளம் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிட்டு வந்த விஜய் சேதுபதி அவர்களுக்கு கம்பேக்காக அமைஞ்ச அவரோட 50வது படம். அந்த படம் வந்து அவரும் கதையின் நாயகனாக வந்து சிறப்பாகவே இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ஏகப்பட்ட பாசிட்டிவ் வைப்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ இப்போ தமிழ் திரையுலகுக்கு நல்ல ஒரு ரெண்டாவது வாரமாக நல்ல ஒரு படங்கள் வந்திருக்குன்னு சொல்லி கூட அளவுக்கு சிறப்பான படமாக வந்திருக்க படம் தான் மகாராஜா. இந்த படத்துக்கு ஏகப்பட்ட ஹைப் இருந்தது. இப்போ ஃப்ரெஷ் ஷோலேயே வந்து decade of the movie of the year அப்படி 10 வருஷத்துக்கு ஒரு சிறந்த படம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு சிறப்பான ஹைப்புகள் மற்றும் ஒரு ஏகப்பட்ட பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் போய்ட்டு இருந்துச்சு. அந்த ஹைப்லாம் ஒர்த்து தான். எப்போயோ சொல்லிடுறேன், எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணிடுறேன், இந்த படம் மஸ்ட் வாட்ச்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல இன்ட்ரெஸ்டிங் நியூஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். நம்ம சேனலில் வந்து புது படங்கள் ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். அது வந்து தேட்டர்களில் வரும்போது தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு படத்தை பற்றியான பொதுவான விஷயங்கள்லாம் பேசிட்டு ரிவ்யூக்குள்ளே போனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க இனி படத்தோட ரிவ்யூ மற்றும் அப்டேட்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த படம் எனக்கு பர்சனலாகவே ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த படத்தோட ஹீரோ விஜய் சேதுபதி அவர்கள் என்னோடய ஸ்கூல்மேட்டுன்னு சொல்லப்போனால் என்னோட 2-3 வருஷம் ஜூனியரு. அவரும் நான் படித்த ஒரு ஸ்கூலில் தான் கோடம்பாக்கத்தில் படித்தார். ஸோ அவர் எங்கள் ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்காரு. அப்போ எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, அவர் வெற்றி பெற்றதுக்கப்புறம் பல ஃபங்க்ஷன்ஸ்கள் ஆண்டு விழாக்கள்லாம் கலந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து எங்கள் ஸ்கூல் மாணவன் சொல்கிறதுல தனிப்பட்ட அளவில் சந்தோஷம். அவரோட இந்த வளர்ச்சியை பார்க்கும்போதும் ரொம்பவே ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஸ்கூல்லேயும் ரொம்ப பெருமையாக சொல்லிக்குவோம் எங்கள் ஸ்கூல் மேட்டுன்னு சொல்லி நண்பர்கள் வட்டாரத்துலேயும் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்குள்ள ஒரு நல்ல ஒரு சிறந்த நடிகர். அது இல்லாமல் தன்னம்பிக்கை உதாரணமாக சொல்லலாம் அவரை. ஏன்னா சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் சோலோ ஹீரோவாகி தென்மேற்கு பருவக்காற்றில் ஹீரோ வந்து அதுக்கப்புறம் எல்லா கேரக்டரும் பண்ணி தேசிய விருது பெறக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு நடிகராக ஆரண்ய காண்டம் சாரி, இன்னொரு படத்துக்கு தேசிய விருது வாங்கினார். அந்த படத்தில் ஒரு சிறப்பான ஒரு நடிப்பு வெளிப்படுத்தியிருப்பார். அவர் இந்த மாதிரி வெர்சடைல் ஆக்டர், எல்லா கேரக்டரும் பண்ணியிருக்காரு. வில்லன் கேரக்டரு, அப்புறம் எந்த விதமான கேரக்டர் கொடுத்தாலும் சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு நடிகர். தியாகராஜா அவர்கள் தான் இயக்கியிருப்பார் அந்த படத்தை. நேஷ்னல் அவார்டு வாங்கின படம். விஜய் சேதுபதி படம் பேர் மறந்துட்டேன், அதை நான் இதில் விடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் விடுறேன். அப்படிப்பட்ட சிறப்பான நடிகர். ஸோ எங்கள் ஸ்கூல் மேட்டுன்றது பெருமை தான். அது இல்லாமல் 50வது படமும் நல்ல ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த டைரக்டருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் இது அவருக்கு ரெண்டாவது படம் தான். NithilanSaminathan ஏற்கனவே kurangubommai படத்தில் கவனம் ஈர்த்தவர். அந்த படம் வரும்போது 2017 வரும்போது நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வந்துச்சு. இருந்தாலும் அந்த படம் வந்து அந்தளவு கவனம் கிடைக்கல. ஸோ அவர் இப்போ ரெண்டாவது படமாக இந்த படத்தை வந்து சிறப்பாக இயக்கி வெற்றியும் பெற்றுட்டார். படம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வருது. அது இல்லாமல் நல்ல ஒரு நரேஷன். ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலாக எல்லாமே நம்மளோட ஒரு ரிவ்யூவில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் ரிவ்யூ எல்லாத்தையும் நேரம் கடத்தாமல் பார்க்கலாம். படத்தோட கதை என்னென்னா, கதை வந்து ஹீரோ விஜய் சேதுபதி அவர் முடி தொழிலாளியே ஒரு கடை ரன் பண்ணிட்டு வராரு. அவர் பார்ட்னர் மாதிரி சித்தரிக்கப்படுது. பார்ட்னர் மாதிரியும் இருக்குது, ஒரு கடை ஓனரும் சில காட்சிகளை காட்சிப்படுத்தியிருக்காங்க. அவர் மிடில் கிளாஸோட லைஃப் தான் லீட் பண்ணிட்டு வராரு. அவருக்கு ஒரு பொண்ணு மட்டும்தான், ஒய்ஃப் இறந்துடுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஸ்டேஷனில் போய் அவங்க பொண்ணு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்காக ஒரு கேம்புக்கு போயிருக்காங்க. ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாங்க. அந்த டயத்தில் அவங்க வீட்டில் ஒரு பொருள் காணாமல் போயிடுது. அது காணோன்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாரு விஜய் சேதுபதி அவர்கள். அது போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த தேடுற முயற்சியில் இறங்குனாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். இன்ஸ்பெக்டரான நட்டி அவர்களும் அவங்க டீமில் இருந்தவங்க எல்லோரும் களத்தில் இறங்குறாங்க. அந்த பொருளை தேடி இறங்கும்போது பல திடுக்கிடும் சம்பவங்கள்லாம், எதிர்பாராத சம்பவங்கள்லாம் விஜய் சேதுபதி அவர்களை வாழ்க்கையில் புரட்டி போடுற அளவுக்கு சம்பவங்கள்லாம் நடக்குது. அது என்ன அப்படிங்கிறது தான் பரபரப்பான ட்விஸ்டோட சொல்கிற பேலன்ஸான மிச்ச கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ரிவ்யூ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிற அளவுக்கு தான் படத்தில் நிறைய சீன்ஸ், ஒரு சீன் சொன்னாலும் ரிவீல் ஆகுன்ற அளவுக்கு தான் ஸ்க்ரீன் ப்ளேயை பார்த்து பார்த்து எழுதியிருக்காரு. நல்ல ஒரு ரைட்டப்பு. இயக்குனர் NithilanSaminathan நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மஸ்ட்டு வச்சு இந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் போனால் படத்தில் வந்து டார்க் காமெடி, கிரிஞ்ச் இல்லாத சென்டிமெண்ட், எமோஷன்ஸ்லாம் வந்து பார்த்து புது அனுபவம் கிடைக்கும். நல்ல ஒரு மலையாள படங்கள், இந்த ஒரு த்ரில்லர் போன மலையாள படங்கள், விறுவிறுப்பான படங்கள்லாம் எப்படி இப்போ ஹிட் ஆகுது தமிழில், அந்த மாதிரியான போன படம் தமிழில் வந்திருக்கு. மலையாள படங்கள் எப்படி அந்த மாதிரி ஜானரில் எடுப்பாங்களோ அது மாதிரி தமிழ்லேயும் சிறப்பான படத்தை கொடுத்துருக்காரு. ஏற்கனவே ஓரளவுக்கு நம்ம யூகிக்கக்கூடிய கதையாக இருந்தாலும் அந்த நரேஷனில் சிறப்பாகவே கொண்டு போயிட்டார். அது நான் லீனியரில் சிறப்பாகவே கொண்டு போயிட்டார். படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தா விஜய் சேதுபதி அவர் நடிக்காத கேரக்டரே இல்லைன்னு சொல்லலாம். இந்த 50 படத்துக்குள்ள ஒரு வித்தியாசமான 50 கேரக்டருக்கு பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ஒரு ஒரு படத்துலையும் அவர் தேர்ந்தெடுக்க கேரக்டர் எல்லாமே சவாலான கேரக்டரு, வில்லன் கேரக்டரு, துணை நடிகர் கேரக்டரு, சின்ன கேரக்டர், கேமியோ ரோலு, எந்த ரோல் கொடுத்தாலும் பின்னி பல்லெடுப்பார். அவர் நம்ம ஏற்கனவே அவரை பற்றி தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. சிறப்பான நடிகர். இப்போ ஹிந்திலையும் கால் பதிச்சு அங்கேயும் நல்ல ஒரு சிறப்பான நடிப்பு, தெலுங்குலேயும் வரவேற்பு இருக்குது. ஸோ இப்போ தமிழ்லேயும் இப்போ கம்பேக் மூவியாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா தமிழ் நடிகர் தமிழ் நடிக்கிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயம். ஸோ இந்த 50வது படம் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில நடிகர்களுக்கு வந்து இப்போ பெரிய பெரிய நடிகர்களுக்கு 50, 75, 100வது படம்லாம் பெரிய அளவுக்கு போக சென்டிமெண்ட்டை உடச்சி இந்த படம் எப்படி வந்து கேப்டனுக்கு 100வது படம் கேப்டன் பிரபாகரன் அமைஞ்சதோ அந்த மாதிரி விஜய் சேதுபதி அவர்களுக்கும் சொல்லி அடிக்கிற கில்லி மாதிரி இந்த படம் அமைஞ்சதுக்கு அவங்க பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அவர் கேரக்டர் வந்து நல்லாவே எழுதியிருக்காரு. இயக்குனர் அதை உள்வாங்கி சிறப்பாக அந்த காட்சிக்கு அந்த கேரக்டரை இவரை விட்டால் வேறு ஆள் பண்ண முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இது ஹைப் இல்லை, நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்களே கண்டிப்பாக நினைப்பீங்க. அது உள்ள வந்து பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. ஏன்னா அது நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படத்தில் வந்து என்னாச்சு அப்படிங்கிற டைலாக் வந்து திருப்பி திருப்பி சொல்லி அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுவார். கிரிக்கெட் ஆடினோம், மண்டையில் அடிபடிச்சு, தலையில் பின்னாடி பின் மண்டையில் அங்கே தான் மெடில் ஆப்லங்கண்டா இருக்குது. அந்த சீனை வந்து ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருப்பார். ஒரு ஒரு சீனும் நமக்கு வந்து அந்த படத்தில் வந்து நல்ல ஒரு காமெடியாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அவர் வந்து சார் லக்ஷ்மி சாரை வந்து சார் காணாமல் போயிடுச்சு சார், கண்டுபிடிச்சி கொடுங்க சார் அப்படின்னு ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒருத்தரையும் தான் சொல்லும்போது அது எமோஷனலாக அவர் ஒரு ஒரு டைமும் ஒரு கண்கலங்கி இன்னும் கொஞ்சம் எமோஷன் ஆகி சொல்லும்போது அது வந்து பார்வையாளர்களுக்கும் கடத்துறாரு. அதுதான் அவரோட ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒரு குறிப்பிட்ட சில நடிகர் தான் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணுவாங்க. ரகுவரன் அவர்கள், பிரகாஷ் ராஜ் அவர்கள், அது மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள்லாம் வந்து அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து தனியாக தெரிவாங்க. எப்படிப்பட்ட நடிகர் நடித்தாலும் கூட இவங்க ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் ப்ளஸ் அள்ளிடுவாங்க. அந்த மாதிரி கண் கலங்க வைக்கிற சீன்ஸ்லாம் கூட சிறப்பாக பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் அவரோட கேரியரில் ஒன் ஆஃப் பெஸ்ட் படம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்குது. அவர் வந்து ரொம்பவும் ஷட்டிலில் நடிச்சிருக்காரு. எந்த இடத்துலையும் மாஸ் சீன்ஸை கூட ரொம்பவும் வந்து பெரிய அளவில் பில்டப்லாம் இல்லாமல் இயல்பான நிறைய காட்சிகள்லாம் வந்து நமக்கு பயம் ஏற்படுற அளவுக்கு அடியெல்லாம் வாங்கி அந்த அளவுக்கு உண்மையிலே ஒரு காயம் ஏற்பட்டுச்சான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இயல்பாகவே நடிச்சிருக்காரு. ஸ்டண்ட் சீன்ஸ் தான் பின்னு பேடில் எடுத்திருக்காரு. ஆனால் எந்த அளவுக்கு ஹீரோயிக் மாஸ் அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாமே இல்லாமல் இயல்பாக கொண்டு போகிறது தான் அவரோட ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுலேயும் ஜெயிச்சிருக்காருன்றது பெரிய விஷயம். இன்னும் பல படங்கள் தமிழில் இன்னும் சிறப்பான நடிப்பில் கொடுக்கணும். நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோடய ஸ்கூல் மேட்டுன்றது என்னோட கூடுதல் ஒரு மகிழ்ச்சி. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அதெல்லாம் படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து மெயினாக வந்து இயக்குனர் தான். அவர் தான் கேப்டன் ஷிப்பு. படத்தை அவர் எந்த அளவு நரேஷனில் கொண்டு போகிறான்றது தான் முக்கியம். ஏற்கனவே சில படங்களில் நம்ம பார்த்துருக்கோம் இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம். ஆனால் அது நான் லீனியராக கொண்டு போய் கடைசியில் அந்த ட்விஸ்ட் எடுக்கிறது, ஒரு முடிச்ச வைக்கிறதுன்றது நம்ம சமீபத்தில் மலையாள படங்களில் தான் இந்த மாதிரி த்ரில்லர் மெட்டீரியல்ஸ்லாம் வச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டை இந்த படத்தில் கொண்டு வந்து தமிழ்லேயும் ஒரு புதுமையான நரேஷனை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். நித்திலேஷ் அவர்கள், நித்திலன். படத்தை பாருங்கள், நீங்களே அதை ஒத்துக்குப்பீங்க. அது இல்லாமல் படத்தில் வந்து டார்க் காமெடியும் நல்லாவே ரசிக்க வைக்கிது. எந்த அளவு எமோஷனோ அதில் டார்க் காமெடியை திணிக்காத அளவு ட்ராக் இல்லாமல் படத்தோடு சேர்ந்து எல்லாருமே காமெடி பண்ணுறாங்க. குறிப்பாக அந்த போலீஸ் அப்படின்னு சொல்கிற கேரக்டரில் வர திருடன் கேரக்டர் வர அந்த வித்யாசாகர் அவர் நினைக்கிற பேர் வேறு யாருன்னு தெரியல. அந்த கேரக்டர் பண்ணியிருக்க ஒரு சிறப்பான விஜய் சேதுபதி அவர்கள் படம்லாம் நடிச்சவர். அவர் வர சீன்ஸும் நல்லா டார்க் காமெடி ஈடுபட்டிருக்கு. அடிக்கடி என்ன அடிங்க அடிங்கன்னு சொல்லி பெரம்புல அடி வாங்கிக்கிற ஒரு கேரக்டர். அது இல்லாமல் சில காட்சிகளில் விஜய் சேதுபதியும் டார்க் காமெடியில் பின்னி பல்ல எடுத்திருப்பார். அது இல்லாமல் படத்தில் எல்லாருமே நட்டியிலேருந்து சிங்கம்புலி அருள்தாஸை கூட இந்த படத்தில் வந்து ஒரு எஸ்ஐ வருவார். அவரையும் வந்து டார்க் காமெடி பண்ண வச்சுருக்காங்க, சிறப்பாகவே ஈடுபட்டிருக்கு. அது இல்லாமல் காமெடிக்கு பேர் பெற்ற முனிஷ்காந்த் இந்த படத்தில் சிறப்பான நடிப்பு. காமெடிக்குன்னே இருக்கிற சிங்கம்புலி அவர்கள் சென்டிமெண்ட்டாக நடிப்பார். அவரையும் இந்த படத்தில் வந்து வில்லன் மாதிரியான ஷேடு கிரே ஷேடு உள்ள கேரக்டர் கொண்டு போயிட்டாங்க. அது இல்லாமல் வில்லன் கேரக்டரில் ராட்சசன் படத்தில் கவனம் இருந்த அந்த ஒரு ஸ்கூல் டீச்சர் அவரும் இந்த படத்தில் பார்த்தோன்னே கடுப்பேற்றுற அளவுக்கு கேரக்டர் ஜஸ்டிஃபை பண்ணி சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு பாராட்டுகள். அது இல்லாமல் அனுராக் கஷ்யப் ஒரு சிறந்த இயக்குனர் நமக்கு தெரியும். வட மாநிலங்களில் சிறந்த ஹிந்தியில் படங்கள்லாம் எடுத்தவர், சிறப்பான நடிகர். இந்த படத்தில் அவர் கேரக்டர் வில்லன் கேரக்டர் தான் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அபிராமி அவர்களுக்கு ஓரளவு படத்தில் நல்ல ஒரு சென்டிமெண்ட்டான காட்சிகள். அது இல்லாமல் படத்தில் முக்கியமான கேரக்டரில் வந்து பொண்ணாக வர சஞ்சனா, அவங்க வந்து இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட்டை வந்து பயப்படாமல் இல்லை நடிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து கிளைமேக்ஸில் பேசுகிற காட்சியெல்லாம் நல்லாவே ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க, சிறப்பாக இருக்குது. கிளைமேக்ஸ் வேறு லெவலாக இருக்குது. அது இல்லாமல் படத்தில் சின்ன சின்ன கேரக்டரில் வர்றவங்களும் கவனம் ஈர்க்கிறாங்க. பாரதிராஜா அவர்கள், மம்தா மோகன்தாஸ்லாம் சின்ன சின்ன கேரக்டர் தான். அது இருந்தாலும் அவங்க கேரக்டரை பொறுத்த வரைக்கும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படத்தில் டார்க் காமெடி, எமோஷன், அப்புறம் நேரேஷன், ட்விஸ்ட்டு, டர்ன்ஸு எல்லாமே ஆக்ஷன் எல்லாமே வேறு லெவலாக இருக்குது. ஸோ இது படத்தை வந்து இப்போ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. அது இல்லாமல் படத்தில் டெக்னிக்கலி சவுண்டாக இருக்குது. ஃபிலிம் ராஜ் எடிட்டிங் வேறு லெவலாக இருக்குது. எடிட்டிங் கொஞ்சம் சொதப்பிருந்தாலும் வேறு மாதிரி போயிருக்கான், சிறப்பாக பண்ணியிருக்காரு. தினேஷ் புருஷோத்தமன் கேமரா வந்து வேறு லெவலாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் சீன்ஸு எல்லாமே நல்லா இருக்குது. ஆர்ட் டைரக்ஷனும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு நொறுக்குன சீன்ஸ் எல்லாம் அது எல்லாமே நல்லாவே காட்சிப்படுத்திருக்க ஆர்ட் டைரக்டருக்கும் பாராட்டுகள். எல்லாமே படத்தில் ஒர்க் அவுட் ஆகி டீம் எஃபர்ட் தான் வந்திருக்கு. ஏற்கனவே நட்டி அவர்கள் சொல்லியிருப்பார், என்னோடய கேரக்டர் இந்த படத்தில் பேசப்பட்டால் அது இயக்குனர் தான் காரணம். அந்த அளவுக்கு இயக்குனர் வந்து எல்லாரையும் நல்லா வேலை வாங்கியிருக்காரு. அது படத்துலேயே தெரியுது. குறிப்பாக வந்து ஆக்ஷன் சீன்ஸில் வந்து விஜய் சேதுபதி உண்மையிலே அடி வாங்குறாருன்னு நமக்கு பதற அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் அவர் திருப்பி அடிக்கிற சீன்லலாம் இன்னும் நல்லா அடிங்கன்னு நம்ம கனெக்ட் ஆகிற அளவுக்கு சிறப்பான ஆக்ஷன் சீன்ஸும் நல்லாவே கொண்டு போய் இயக்குனர் பாராட்டப்படுறாரு. இதெல்லாம் வந்து ஹைப்பு கிடையாது. நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்களே பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. படம் ஆஹா ஓஹோ மைனஸ் இல்லைன்னா சின்ன சின்ன விஷயந்தான். அது வந்து ஒரு மைல்டு தான், ரொம்பவும் படத்தோட ஓட்டத்தை எந்த அளவுக்கு குறைக்கல. அது என்னென்னா உலக படங்கள் மற்றும் போன வருஷம் வெளியான ஒரு மலையாளத்தில் ஒரு சிறப்பான நடிகர் நடித்து ரெட்டை வேஷத்தில் நடித்த ஒரு நடிகர் நடித்த படம். அந்த படம் நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் யூகிச்சிருப்பீங்க என்ன படம்னு. சொன்னால் ரிவீல் ஆகிடும். அந்த படங்கள் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. அது வந்து ஒரு சின்ன ஒரு இழை தான் இன்ஸ்பிரேஷன் எடுத்திருப்பார். மற்றபடி படத்தில் வந்து வன்முறை காட்சிகளை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஏன்னா சின்ன பசங்களும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சோசியல் மெசேஜ் உள்ள ஒரு நல்ல அலர்ட் உள்ள படம். அதை கொஞ்சம் ஆக்ஷன் சீன்ஸை கொஞ்சம் ப்ளர் பண்ணிருக்கலாம், ஆக்ஷனை கொஞ்சம் குறைச்சிட்டு பண்ணியிருக்கலாம். மற்றபடி அந்த ஆக்ஷனும் படத்துக்கு தேவையானது தான், கொஞ்சம் குறைச்சிருக்கலான்ற அளவுக்கு தான் என்னால் பார்க்கப்படுது. படம் வந்து யூஏ சர்டிஃபைடு தான். ஸோ அதனால் வந்து சண்டை காட்சிகள்லாம் ரொம்பவும் பாதிக்கிற அளவுக்குலாம் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உள்ள படம். அது இல்லாமல் பேரண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக மஸ்ட் வாட்ச். படம் வந்து ப்ரீச்சிங் மோட்லாம் போகாது, நல்ல ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் தான். இந்த வருஷத்தில் வந்து ஒன் ஆஃப் the best படங்களில் ஒன்று. தமிழ் படங்கள்லாம் நல்ல ஒரு திசை நோக்கி வெற்றி பாதைக்கு புது ஒரு ஆரோக்கியமான வெற்றி படங்களை நோக்கி பயணிக்குது. அதுக்கு நல்ல ஒரு அறிகுறி. போன வாரம் கருடன், இந்த வாரம் மகாராஜா. ஸோ அந்த படம் கண்டிப்பாக நம்ம கொண்டாட வேண்டிய படம். சிறப்பான ஒரு கிரைம் த்ரில்லர் படங்கள் ஃபேமிலியோடு பார்க்கலாம். எல்லாருமே பார்க்கக்கூடிய அளவுக்கு 6லேருந்து 60 வரையும் சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லோரும் பார்க்கலாம். இருந்தாலும் குழந்தைங்களுக்கு இது தேவை இருக்காது. 14 வயசு மேலே இருக்க அந்த ஒரு அடல்ட் ஸ்டேஜில் இருக்க அந்த ஒரு அடல்சன்ட் ஏஜ், அந்த ஒரு டீனேஜ் பசங்கள்லேருந்து ஃபேமிலியாக இருக்கவங்க பெற்றோர்கள் கண்டிப்பாக மஸ்ட் வாட்ச். ஜென்ரல் ஆடியன்ஸும் ஏமாற்றாது. ஸோ நல்ல ஒரு மலையாள படங்களுக்கு இணையான அந்த ஒரு க்ரைம் த்ரில்லர் சப்ஜெக்ட் தான். இருந்தாலும் சோசியல் மெசேஜும் சொல்லி ஒரு சிறப்பான ஒரு படத்தை கொடுத்துருக்க இயக்குனருக்கும் மொத்த குழுக்கும் பாராட்டுகள். நம்ம சைட்லேருந்து ஹைலி ரெக்கமெண்டட். ஸோ பார்த்து தீர வேண்டிய படம். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்கள் தெரியப்படுத்துங்க. இதில் சொன்னது எல்லாமே ஹைப் இல்லாமல் தான் சொல்லியிருக்கேன், ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்லியிருக்கேன். ஏன்னா அது எந்த சீன் சொன்னாலும் ஸ்பாய்லர் ஆகிடும். ஸோ நீங்கள் படத்தை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டம் தெரியப்படுத்துங்க. வேறு ஒரு திரையம்சம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.